அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாசி மாதத்திற்கான பலன்கள் கன்னிராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு, கோச்சார பலன்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். ஓப்பனாகவே சொல்லணும்னா இந்த மாதம் மிக சிறப்பு, மிக சிறப்பு, உண்மையிலேயே மிக சிறப்பான ஒரு மாதம். தொட்டது துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கிடலாம். சரிங்களா? சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் இதில் ஒரு சின்ன தகவல், 4 வாரமாக பிரிச்சுக்கிடுவோம். அந்த முதல் 7 நாள், முதல் வாரம் இருக்கு பாருங்க, அது மட்டும் கொஞ்சம் சொல்கிற அளவுக்கு சிறப்பாக இல்லை, கொஞ்சம் டல்லாக இருக்கும். ரெண்டாவது வாரத்திலிருந்து இந்த மாதம் எல்லா விதத்துலையுமே சூப்பர். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், வேலையில்லா நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கடன் தொந்தரவுகளை சிக்கி தவிக்கிறவங்களுக்கு அந்த கடனை கண்ட்ரோல் பண்ற அமைப்புகள்ல நல்லா இருக்கு. அந்த விதத்துல இது ஒரு நல்ல மேன்மையான காலகட்டம். 9ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா கடனை கண்ட்ரோல் பண்ணிருவீங்க, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உத்தியோகத்திலையும் நல்ல மேன்மைகள் பெறுவதற்கான ஒரு நல்ல காலகட்டம். அதே போலங்க ஏதாவது வழக்கு தொந்தரவுகள்லாம் இருக்குன்னா இந்த மாதத்தினுடைய 2வது வாரம் அல்லது 3வது வாரத்தில் அது ஹியரிங் வருதுன்னா வெற்றி வாய்ப்புகள் மிக அதிகமாக உண்டு. ஸோ வழக்குகளில் விஜயம் காணக்கூடிய காலகட்டம். 11ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக அதில் வெற்றியை காண்பீர்கள். அதே போல் குடும்ப சுப நிகழ்வுகள் அனைத்தும் நன்முறையில் நடைபெறும். அந்த விதத்திலேயும் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம். திருமண முயற்சிகள் கைகூடி வருகின்ற காலகட்டம். 7ஆம் இடமோ 2ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுகிறது என்றால் வருமான ரீதியாக நல்லா இருக்குங்க. உங்களுடைய பேச்சுக்கு நல்ல பலம் கிடைக்கும். இந்த மாதம் முழுக்கவும் குறிப்பாக ரெண்டாவது வாரத்தில் இருந்து கடைசி வரைக்கும், இந்த மாதம் முடிகிற வரைக்கும் கையில் ஒரு நல்ல பண நடமாட்டம் இருக்கும். 2, 11, 9 இது சம்பந்தப்பட்ட 4ஆம் இடம், இது சம்பந்தப்பட்ட எந்த தசாபுக்தி நடந்தாலும் இந்த மாதம் முழுக்கவுமே அந்த மணி ஃப்ளோங்கிறது சூப்பராக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்தது மாதிரியான நல்ல காலகட்டமாக அமைகிறது. தொட்டது துலங்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான மாதம். குடும்பத்தில் உங்கள் குடும்ப சக உறவுகளுக்கு இருக்கின்ற சுபகாரிய தடைகளெல்லாம் விலகக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அமைகிறது. சரி, இந்த மாதத்துல பிரச்சனைன்னு சொல்ற அளவுக்கு எதுவும் கிடையாது. ஆனால் 2 விஷயம். இந்த முதல் வாரம் இருக்கு பாருங்க, முதல் 7 நாள், அதுல மட்டும் இந்த காதல்ல பிரச்சனை வரலாம். இல்லை நீங்க நீண்ட நாளா ஏதாவது ஆசைப்பட்டு அது கிடைக்காம போய் அந்த ஏமாற்ற உணர்வுனால உங்களுக்கு கொஞ்சம் மன அழுத்தங்கள் ஏற்படலாம். அப்ப அந்த முதல் வாரம் மட்டும் யாரை நம்பியும் எதை நம்பியும் பெரிய எக்ஸ்பெக்டேஷனை வளர்த்துக்காதீங்க. அதை வளர்த்துக்கிட்டீங்கன்னா அது கிடைக்கலையேங்கிற மனக்காயம் உங்களை துன்புறுத்துவதற்கான வாய்ப்பு மிக அதிகம். அது ஒன்றில் மட்டும் பார்த்துருந்துக்கிட்டீங்கன்னா போதும். இந்த மாதம் நல்ல மாதம்.